ஆடி அமாவாசை என்று நம்மளுடைய வாடிக்கையாளர்களுடைய கேள்வி என்னவாக இருந்தது அப்படின்னா, இன்னைக்கு நம்ம என்னுடைய முன்னோர்களுக்கு நான் திதி கொடுக்க போகிறேன், அப்போ எந்த இடங்களுக்கு சென்று திதி கொடுக்கலாம் அப்படிங்கிறது அவங்களுடைய கேள்வியாக இருந்தது. இதை ஜோதிட ரீதியில நீங்க சொல்லுங்க அப்படிங்கிற நமக்கான கேள்வியானது நிறைய பேர் வைத்திருந்தாங்க. அது அவர்களுடைய சுய விருப்பம்தான். அதனால அங்கே போயிட்டு நாம என்ன செய்யக்கூடாது அப்படின்னா, அங்கே போய் தர்க்கம் பண்ணக்கூடாது. இங்கே இறை மறுப்பாளர்கள் என்ற உடனே இங்கே பகுத்தறிவாளர்கள் என்று ஆகிவிடாது. காரணம், இறையை நீங்கள் மறுக்கிறீர்கள் அப்படின்னா, அது இறையை நீங்கள் ஒருவன் இறையை நம்புகிறான் என்றால் அவனுடைய நம்பிக்கை. அதே போல இறையை இல்லை என்று சொல்வதும் அவனோட நம்பிக்கை தான். இந்த ரெண்டு நம்பிக்கைகளும் ஒருவனை ஒருவன் இடையூறு செய்யாத விதத்தில் இருந்தா இங்கே ரெண்டுமே பிரச்சனை இல்லை. இந்த பிரபஞ்ச சக்தியை இறைவனை காட்டு என்ற உடனே நாம் என்ன செஞ்சிடக்கூடாது அப்படின்னா, உடனே அவனை பகுத்தறிவாளி அப்படிங்கிறத சொல்லிடக்கூடாது. அவர்கள் இறை மறுப்பாளர்கள். அவர்களுடைய சுய ஜாதகத்தின்படி அவர்கள் இறை மறுப்பாளர்களாக இங்கே இருக்கிறார்கள். இந்த பிரபஞ்சத்தில் அவர்கள் பிரபஞ்ச ஆற்றலினை உணர்வதற்கு தகுதியற்ற ஒரு இறை மறுப்பாளர்கள் அப்படிங்கிறது தான் அங்கே உண்மையை தவிர்த்து, பகுத்தறிவாளர் அப்படிங்கிறவர் இங்கே என்ன அப்படின்னா, இங்கே பகுத்தறிவாளர் அப்படின்னு சொல்லக்கூடிய பெரியார் அவர்கள் இங்கு வள்ளலாருடைய ஒரு கோட்பாடுகளை, இறையியல் கோட்பாடுகளை எப்போதுமே அவர் நிராகரிக்கவே இல்லை. அதற்கு மாறாக, முற்றும் மாறாக வள்ளலாரை அவர் ஆதரிக்கவே செய்தார். பகுத்தறிவின் உச்சபட்ச முழுமை பெற்ற நிலை என்பதுதான் அங்கே இறையியல். அந்த இறையியலில் இங்கே மதங்கள் இருக்காது. அந்த இறையியலில் இங்கே கற்பனையான இறை சின்னங்கள் இருக்காது. அந்த இறையியலில் இந்த மனிதர்களிடமிருந்து அற்பமான சொற்பமான இந்த மனிதர்களிடமிருந்து அந்த பிரபஞ்சத்தினுடைய இயக்க ஆற்றலிற்கு கொடுப்பதற்கும் ஒன்றும் இருக்காது. ஆகவே கொடுப்பதற்கு ஒன்றுமில்லை என்றால் இங்கே மந்திரங்களும் யாகங்களும் பூஜைகளும் எதுவுமே அங்கே இருக்காது. இதை தான் மிக தெளிவாக அந்த பிரபஞ்ச சக்தி தான் இறைவன் என்கின்ற பேரில் நாம் இங்கே வழிபடுகிறோம், பின்பற்றுகிறோம் என்பதை மிக தெளிவாக சொல்லக்கூடியது அந்த மெய்யான இறையியல். நம்ம திருநெல்வேலி பக்கத்துல நம்மளுடைய வளநாடு பகுதியை சேர்ந்த நம்மளுடைய அருட்பெரும் ஜோதி என்கின்ற ஒரு மிக பெரும் ஒரு உன்னதமான தத்துவத்தை இந்த பிரபஞ்ச சக்தி நம்முள் இருக்கிறது என்பதை விடவும் அதற்கும் மேலாக உள் சென்று இந்த அருட்பெரும் ஜோதியே இங்கே மனிதருக்குள்ளும் இருக்கின்றது என்பதையும் மிக தெளிவுபடுத்தி சொன்னவர் இங்கே வள்ளலார். அறியாமை என்பதை விளக்குகின்ற ஒரு அருட்பெரும் ஜோதியின் கோட்பாடாகத்தான் அங்கே இருந்தது. அங்கே அறியாமை என்கின்ற அந்த மனிதனினுடைய இருளை நீக்குவதாக அந்த இறையியல் தன்மை இருந்ததால் அவரை ஆதரித்தவர் இந்த பெரியார் என்பவர் இங்கே குறிப்பிடத்தக்கது. அதன் இங்கே வள்ளலார் ஒரு பகுத்தறிவாளரா, இங்கே பெரியார் ஒரு பகுத்தறிவாளரா என்று கேட்டால் நாம் இங்கே பெரியாரை பகுத்தறிவாளர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் பெரியார் பகுத்தறிந்து உணர்ந்த மிக பெரும் பகுத்தறிவாளர் என்பது இங்கே வள்ளலார். ஒரு வள்ளலார் என்பவர் 1000 பெரியாருக்கு சமமானவர். யாருக்கு அப்படின்னா மதங்களில் இறையை தேடுபவர்களுக்கு, மதத்தினுள் இறையை காண்பவர்களுக்கு இங்கே பெரியாரை விடவும் ஆபத்தானவர் இங்கே வள்ளலாராகவே இருந்தார். ஆகவே தான் வள்ளலாரை வந்து இங்கே என்ன எடுத்துக்கல அப்படின்னா அவருடைய கொள்கை என்பது மிக பெரிதாக போற்றப்படாததுக்கான காரணமும் இந்த மதத்தினுடைய மத சடங்குகள் அப்படிங்கிறத ஒரு பின்னி பிணையப்பட்ட மனிதனுடைய அறியாமை என்பதால் நாம் இங்கே வள்ளலாரினுடைய மிகப்பெரிய அற்புதமான உண்மையான இறைத்தன்மையை நாம் இங்கே யாருமே கண்டுக்கிறது இல்லை. வள்ளலார் தொடங்கி வள்ளுவர் வரைக்கும் மிகப்பெரிய பகுத்தறிவாளர்கள் வாழ்ந்த இந்த பூமியில் இன்று நம்மளுடைய கான்செப்ட் என்னவாக இருக்கு அப்படின்னா, ஒருவன் இறை மறுப்பாளர் என்றாலே அவரை பகுத்தறிவாளர் என்று புகழக்கூடிய அளவிற்கு தான் இங்கே இருக்கு. பகுத்தறிவாளர் என்று எந்த ஒரு இறை மறுப்பாளர்களும் தன்னைத்தானே அவங்க பேரெல்லாம் சூட்டிக்கல. இதற்கு பேர் கொடுத்தவங்க யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜோதிடர்கள் எல்லாரையுமே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, நான் பார்த்தது வரைக்கும் சொல்கிறேன், நான் வந்து கேட்காததும் பார்க்காதையும் விசாரிக்காதையும் சொல்லலை. நம்ம ஜோதிடர்கள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பகுத்தறிவாளர்களுடைய ஜாதகம், பகுத்தறிவாளர்கள் வந்து அவங்க ஏற்றுப்பாங்க. யார் பகுத்தறிவாளர் ஐயா? இங்கே இறையை மறுப்பவர்கள் அனைவரும் பகுத்தறிவாளர்கள் கிடையாது. உங்களுக்கு என்ன பயம் அப்படின்னா, நீங்க வந்து அவர்கிட்ட கேட்கக்கூடிய கடவுளை காட்டு, நீங்க கடவுள் இருக்கிறான்னு சொல்லலாம், கடவுளை காட்டு அப்படின்னு சொல்லிட்ட உடனே அப்படி வந்து அவர்கள் காலில் சரணடைந்து நீங்க என்ன பண்ணிடுறீங்க அப்படின்னா அவரை பகுத்தறிவாளர் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்துடுறீங்க. அவருக்கு பயந்து அவருடைய காலில் விழுந்து பகுத்தறிவாளர் என்ற பட்டத்தை நீங்க தான் கொடுத்தீங்களே தவிர்த்து யாருமே வந்து அவங்க பகுத்தறிவாளர் என்கின்ற தமிழ் இலக்கணத்தின்படி பகுத்தறிவாளர் என்பதற்கும் இறை மறுப்பாளர் என்பதற்கும் அங்கே தொடர்பே இல்லை. ரெண்டுமே வேறு வேறு இலக்கண சொல்களை சொல்லக்கூடியது. அதற்கென்று அர்த்தம் வேறு இருக்கிறது, இந்த இறை மறுப்பாளர் என்பதற்கு அர்த்தம் என்பது அங்கே வேறாக இருக்கிறது. இரண்டும் இணைந்த இந்த இரண்டு சொற்களுக்கும் தொடர்பே அங்கே கிடையாது. இந்த இரண்டு சொற்களுக்குமான அர்த்தங்கள் வந்து அங்கே தொடர்புங்கிறது கிடையவே கிடையாது. அப்போ எதனால வந்து இறை மறுப்பாளர் அவங்க பகுத்தறிவாளர்கள் அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னா, இந்த பெரியார் என்கின்ற ஒரு இறை மறுப்பாளர் அவர் இங்கே வள்ளலார் என்கின்ற ஒரு இறையாளரிடம் கேள்வியை அவர் கேட்கவே இல்லையே. அவர் என்ன பண்ணார் அப்படின்னா, இதற்கு நேர் எதிர்மாறாக அந்த பெரியார் என்பவர் இறை மறுப்பாளர், அந்த வள்ளலார் என்கின்ற இறையாளருடைய கோட்பாடுகளை, அந்த பிரபஞ்சத்தினுடைய உன்னதங்களை இவர் உணர்ந்ததால் அதற்கு ஆதரவு மட்டுமே தெரிவித்தார். நீங்க இன்னைக்கு இறை மறுப்பாளர் என்று சொல்லக்கூடியவருக்கு இங்கே மூலவர் யார் என்று கேட்டால் அவர் இங்கே பெரியாராகத்தான் இருக்கிறார். அந்த பெரியார் வள்ளலாரை ஒருபோதும் அங்கே ஏற்கவில்லை, வள்ளலாரை அவர் ஆதரிக்க மட்டுமே செய்தார். அப்போ நாம் என்ன இல்லை அப்படின்னா, இப்போ நாம வந்து அறியாமையில் இங்கே மயங்கி கிடக்கிறதால், கிறங்கி கிடக்கிறதுனால உங்கள்கிட்ட ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்ட உடனே, ஐயோ உங்க வாங்க, இந்த பிரபஞ்ச சக்தி என்பதுதான் இங்க வந்து இறைவன் சொல்றாங்க. அந்த இறைவனுக்கு மனிதன் தன்னுடைய கற்பனை உருவங்களை அங்க கொடுத்தது என்பதும் உண்மைதான். ஒரு மனிதனுடைய மிகப்பெரிய சுயநலம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, ஒரு மானுட இனத்தின் மிகப்பெரிய சுயநலம் என்பது இந்த பிரபஞ்ச சக்திக்கு மனிதனுடைய உருவங்களை கொடுத்தது. அதை விடவும் மிக சுயநலம் என்பது பேராசை என்பதும் இங்க என்னவாக இருந்தது அப்படின்னா, அங்கே அந்த கற்பனையான சிலைகளுக்கு நகைகளை பூட்டி அழகு பார்த்தது. இது அனைத்தும் இதை விடவும் ஒரு தற்காப்பு முறை என்பது அந்த கற்பனை சிலைகளுக்கு கையில் ஆயுதங்கள் கொடுத்தது. இதே போல எக்ஸட்ரா நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். சரிங்களா? அப்போ மனிதனுடைய இந்த கற்பனையால் உருவான இந்த கான்செப்டை மட்டும் அவங்க கேட்கறதுனால, இந்த கற்பனையால் உருவாகின இந்த இறை சின்னங்களில் நீங்கள் இறை என்று மூழ்கி கிடக்கின்ற வரைக்கும் நீங்க இறை மறுப்பாளர்களை பார்த்து நீங்க பகுத்தறிவாளர் என்றுதான் உங்களால் சொல்ல முடியும். ஆனால் இங்கே பகுத்தறிவாளர் என்பவர் இங்கே ஒரு மனிதனுடைய இறையியல் தன்மை என்பது பூர்த்தி அடைந்த இந்த பிரபஞ்சத்தினுடைய உண்மைகளை உணர்ந்த பகுத்தறிவாளர் என்பவர் மனிதனுடைய இறையியல் தன்மை என்பது முழுமை பெற்ற தன்னுடைய இறையியல் தன்மை என்பது இந்த பிரபஞ்ச சக்தியோடு இணைக்கப்பட்டிருக்கிறது என்று சொன்ன அந்த அருட்பெரும் ஜோதியின் வடிவாய் அந்த இறைவன் தன்னுள்ளும் நிறைந்திருக்கிறார் என்று உணர்ந்த அந்த வள்ளலார் நாம் கண்ட வரைக்கும் ஒரு ஆகச்சிறந்த பகுத்தறிவாளர். இதற்கு ஆகச்சிறந்த இன்னொரு எடுத்துக்காட்டு, இதை அவரை ஆதரித்தவர் இங்கே பெரியார். இதை விடவும் வேற உங்களுக்கு எடுத்துக்காட்டு தேவையில்லைன்னு நினைக்கிறேன், யார் இங்கே பகுத்தறிவாளர் என்பதற்கு. சரி, ரைட்டு. இப்போ அந்த கான்செப்டுக்குள்ள நம்ம இங்க போக வேண்டாம். அதன் அடிப்படையில தான் இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அறியாமையில் மூழ்கி கிடக்கும் ஆடி அமாவாசையும் மனிதர்களுடைய அறியாமையும் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். சரி, பொதுவாகவே ஒரு மனிதனுடைய பிறவி என்பது அவனுடைய ஆன்மா என்கின்ற அழிவற்ற ஒரு பிரபஞ்சத்தினுடைய சக்தியானது தன் கர்ம வினையினை கழிப்பதற்காக மட்டுமே இந்த புவியில் பிறவி எடுக்கிறது. ஒரு மனிதன் வந்து இந்த பூமியில ஒரு மனிதனோ இந்த உலகில் ஒரு உயிர்களோ எதற்காக பிறக்கிறது அப்படின்னா, அது தன்னுடைய முற்பிறவியில் செய்த கர்ம வினையினுடைய அளவினை பொறுத்து அது இந்த புவியில் இந்த உயிர்களில் இந்த இடங்களில் அது பிறக்கின்றது. அது ஆன்மா என்பது தன்னுடைய கர்ம வினையினை அங்கே தீர்க்க வேண்டும் என்றால் அதற்கு இந்த பூமியில் உடல் என்கின்ற ஒரு பிண்டமானது தேவைப்படுகிறது. பிண்டத்தின் வடிவத்தை பொறுத்து இங்கே அந்த பிண்டமானது மனிதனாகவும் பறவைகளாகவும் பூச்சிகளாகவும் விலங்குகளாகவும் இங்கே நம்மால் பிரித்து வைக்கப்படுகிறதே தவிர்த்து அந்த ஆன்மாவிற்கு தன்னுடைய கர்மாவினை கழிப்பதற்கு ஒரு பிண்டம் தேவைப்படுகிறது. அதற்காக மட்டுமே தான் இந்த பிறவி என்பது இங்கே நிகழ்கிறது. தன்னுடைய முற்பிறவியில் 50% என்பது இங்கே புண்ணியமாகவும் தன்னுடைய 50% என்பது இங்கே பாவ கர்மாவும் இருக்கின்ற ஒரு உயிர் என்பது இங்கே மனிதனாக பிறவி செய்கிறது.
மனிதனாக பிறந்த அந்த ஆன்மாவிற்கு இந்த பிறவியில் அதனுடைய கர்மவினை என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத மெஷர்மெண்ட் பண்ணக்கூடிய அந்த பிரபஞ்சத்தினுடைய வினையை, பிரபஞ்சத்தினுடைய வினை தான் நாம இங்க என்ன சொல்றோம் அப்படின்னா கர்ம வினைன்னு சொல்றோம். அப்போ அந்த பிரபஞ்சத்தினுடைய பலன் என்னவாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு மெஷர்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு டூல் அப்படிங்கிறது தான் மெஷர்மெண்ட் டூல் அப்படிங்கிறது தான் இங்க ஜோதிடமே தவிர்த்து ஜோதிடத்தில் இங்கே பலன்கள் ஒளிந்து இருக்கவில்லை. இந்த பிரபஞ்சத்தினுள் பிறந்த ஒரு மனிதன் என்பவன் இந்த பிரபஞ்சத்தினால் என்ன பலன்களை அனுபவிப்பதற்கு அவன் கடமைப்பட்டிருக்கின்றான். இந்த பிறவியில் அவனுடைய வினை, பிறவி வினை என்பது அந்த பிரபஞ்சத்தினுடைய பலன்கள் என்னவாக இருக்கிறது அப்படிங்கிற மெஷர்மெண்ட் பண்றதுக்கு ஒரு ஜோதிடங்கிற ஒரு கலையை நம்ம பயன்படுத்தி இந்த பிரபஞ்சத்திடமே அதற்கான கேள்விகளை கேட்டு நாம் இங்கே விடையாக பெறுகிறோமே தவிர்த்து ஜோதிடத்தில் என்பதற்கான ஜோதிடத்திற்குள் இங்கே ஒரு பிரபஞ்ச பலன் ஜோதிடத்திற்குள் இங்கே பலன்கள் இருக்கிறது அப்படிங்கிறது எதுவுமே இல்லை. பிரபஞ்ச பலன்களை மெஷர்மெண்ட் பண்ணக்கூடிய ஒரு டூல் தான். சரிங்களா? அதை மிக தெளிவா புரிஞ்சுக்குவாங்க. அப்போ இங்கே இந்த லக்னம் என்கின்ற இது ஏன் மனிதர்களுக்கு மட்டும் இங்கே இந்த ஜோதிடம் வேலை செய்கிறது அப்படின்னா, மனிதனுடைய சக்தியானது மனிதர்களுக்கான கொடுத்த தகுதி என்னவென்றால் இந்த மனித இனத்தில் பிறந்த மனிதர்களுக்கான இந்த கர்மாவினை மட்டுமே உணர்வதற்கு மட்டுமே உங்களுக்கான தகுதியானது இந்த ஜோதிட முறையில் அங்கே புலப்படுகிறதை தவிர்த்து இந்த ஜோதிடத்தை வைத்துக்கொண்டு நான் உலக பிரபஞ்சத்திற்கு பலன் சொல்கின்றேன், நான் வீட்டில் இருக்கின்ற ஆடு மாடுகளுக்கும் கோழிகளுக்கும் சேர்த்தும் பலன் சொல்கின்றேன் அப்படின்னா இங்கே அந்த ஜோதிடங்கிறது சுத்தமா அங்கே வேஸ்ட் ஆயிரும். சரிங்களா? இதை எப்படி இதை இது பண்ணிட்டு இருக்கிறாங்களான்னா, ஆமா பண்ணிட்டு இருக்கிறாங்க. இங்க ராசி பலன், இங்க கோச்சார பலன்கள், உலக ஜோதிடவியல்லாம் சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அது எல்லாமே இங்க இதை சேர்ந்து தான் பண்ணிட்டு இருக்காங்க. அதுதான் கொடுத்தது. கொரோனாவில் மிக தெளிவாக இந்த பிரபஞ்சம் புரிய வைத்தது. இந்த மானிடர்களுக்கு இந்த பிரபஞ்ச பலன்களை சொல்வதற்கு தகுதி இல்லை. அவர்களுக்கு ஒரு மனிதனுடைய லக்னத்தில் ஒரு மனிதன் இங்கே பிரபஞ்சத்தில் தான் பிறந்திருக்கிறான். அப்போ அந்த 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 12 பாவக அமைப்பு என்பது இங்கே அந்த கோச்சாரம் என்கின்ற அந்த பிரபஞ்சத்திலிருந்து தான் அங்கே எடுக்கப்பட வேண்டும். அங்கே எடுக்கப்பட்டாலும் ஒரு லக்னம் என்பது அங்கே தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ஜாதகம் என்கின்ற ஒரு டூல் மூலமா நம்ம இன்னைக்கு பிறந்த நம்மளுடைய இந்த பிறவியில் பிறந்த அந்த கர்மாவை மெஷர்மெண்ட் பண்றதுக்கு நம்ம ஒரு ஜோதிடம் என்கின்ற ஒரு டூல் பயன்படுத்துறோமோ, அதே போல இந்த பிரபஞ்ச சக்தியானது இங்கே சனி என்கின்ற ஒரு பிளானட்ஸ் மூலமா மனிதனுடைய அனைத்து பிறவியினுடைய கர்மாவானது அங்கே மெஷர்மெண்ட் செய்யப்படுகிறது. ஒரு மனித பிறவி ஒரு ஆன்மாவினுடைய பாவ கர்மா என்பது 50ஐ விடவும் இங்கே கூடுகின்ற போது அந்த ஆன்மா மற்ற உயிர்களாக அங்கே பிறக்கிறது. அப்போ இதற்காகத்தான் நம்ம என்ன சொன்னாங்க அப்படின்னா, சனி என்பவர் இந்த கர்மக்காரகன் உச்சம் பெறுகின்ற அந்த துலாத்திற்கு இங்கே அதை அளவீடை செய்யக்கூடிய அந்த திராசானது அங்கே கொடுக்கப்பட்டது. அவர்களுக்கு வியாபாரம் செய்யறதுக்கெல்லாம் அங்கே கொடுக்கல.
சரிங்களா? எல்லாரும் சொல்லிடுவான் துலா ராசியில பிறந்தவன் வியாபாரம் செய்வான், அதனாலதான் திராசு கொடுத்துருக்காங்க. அதுக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது. சரிங்களா? அது எதற்காக கொடுக்கப்பட்டது அப்படின்னா, அந்த சனி என்பவர் அங்கே உச்சம் பெறுவார். சனி என்பவர் அங்கே உச்சம் பெறுகிறார் என்றால் அவர் கர்மாவை பொறுத்து தீர்மானிக்கக்கூடியவர் என்பதால அவருக்கு அங்க திராசானது இந்த ஒருவருடைய கர்மாவை பொறுத்து அங்கு மனிதனுடைய பிறவிகள் என்பது அங்கே நடக்கிறது என்பதால் அவர் கர்மாவினை எடை போட்டு அதற்கு ஏற்றார் போல் இங்கே பிறவிகளை கொடுப்பவர் என்பவர் இங்கே சனி என்கின்ற கர்ம காரகன் என்பதால் அதை மிக தெளிவுபடுத்தி இங்கே வந்து சிம்பிளா சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக அங்க அந்த எடை போடும் என்கின்றதுக்கு திராசு பதானம் பயன்படுத்துறாங்க. அதனால தான் இந்த துலாத்திற்கு அங்க திராசு பயன்படுத்தப்பட்டதை தவிர்த்து அங்க வியாபாரம் செய்யறதுக்கெல்லாம் அங்க திராசு வந்து பயன்படலை. இதை மிக தெளிவா புரிஞ்சுக்கணும். இதை வாய்க்கு வந்தது ஜோசியர் அடிச்சு விடுவாங்க, அதெல்லாம் நம்பாதீங்க. அதற்கு அடுத்ததா இங்க நாம சரி இப்போ நம்மளுடைய கான்செப்ட் படி பார்ப்போம். ஒரு ஆன்மாங்கிறது ஒரு 50% வந்து புண்ணிய கர்மாவே வச்சிருக்குங்க. 50% இல்லை, ஒரு 60% புண்ணிய கர்மா வச்சிருக்கு. இப்போ இந்த 50 60 70 இங்கே ரேசியோ பொறுத்து ஒவ்வொருவர்களும் ஒவ்வொரு வீடுகளிலும் இங்கே பிறக்கிறார்கள். ஏன் ஒருத்தர் விஐபி வீட்டில் அந்த ஃபேமிலியில அங்கே இருக்கிறார், குழந்தையா பிறக்குது அப்படின்னா அதனுடைய புண்ணிய கர்மாவினுடைய அளவினை பொறுத்து. அப்போ ஒரு 30% தான் அதை என்ன செய்யணும், இந்த பாவத்தை வந்து நம்ம பாவ கர்மாவை வந்து கழிக்கணும். 70% புண்ணிய கர்மா வந்து நிறைஞ்சிருக்கு அப்படின்னா அது ஒரு சொகுசான ஒரு வீடுகளில் அங்கே போய் பிறக்குது. அது என்ன செய்யாது அப்படின்னா இந்த மீண்டும் பிறந்து இங்க என்ன செய்யாது அப்படின்னா இங்க கடினமாக உழைத்து எவரையும் ஏமாற்றி கூட தன்னுடைய வீட்டை காப்பாற்றணும் அப்படிங்கிற அமைப்புல இல்லாம அது பிறவிலேயே இந்த கர்மாவை வந்து கடந்த நிலையில் இந்த ரேசஞ்சம் என்பது ஒரு வீடியோ கேம் ஸ்டேஜை வந்து அங்க ஒரு இந்த பிரபஞ்சம் தான் வந்து என்ன பண்றாரு அப்படின்னா ஒரு வீடியோ கேம் அப்படிங்கிற ஒரு கேமை வந்து டிசைன் பண்ணியிருக்கிறார் அப்படின்னா இங்கே அவங்களுடைய பாவ கர்மாக்களினுடைய அளவினை பொறுத்து அங்கே அவர்களுக்கு இந்த பிறவி ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் தான் பிறக்கணும் அப்படின்னா அந்த ஃபர்ஸ்ட் ஸ்டேஜில் அவர் பிறக்கிறாரு. இங்கே ஒரு 12வது ஸ்டேஜ் முடிவு பெறதுக்கு ஒரு முந்தின ஸ்டேஜில் அவர் பிறக்கணும் அப்படின்னா அந்த ஆன்மாவினுடைய கர்மா என்பது இங்கே ஒரு 90% ஒரு புண்ணிய கர்மாவும் 10% மட்டுமே இங்கே பாவ கர்மாவையும் கொண்டிருக்கின்ற போது அவர் அந்த பிரபஞ்சத்தினுடைய அந்த கர்மா என்கிற அந்த ஸ்டேஜை அவர் வந்து இந்த கர்மாவினை நிறைவு செய்கின்ற அந்த தன்மையில் இயல்பாகவே அவர் பிறக்கின்றார். அதுதான் ஒரு பிறவி கர்மாவினை முடிவு செய்வதற்கான பக்கத்தில் சென்று அந்த பிரபஞ்ச கர்மாவினை முடிவு செய்கின்ற அந்த கேம் ஒன்று நம்ம விளையாட்டுன்னு நம்ம சொன்னோம் இல்லையா, அதனுடைய முந்தின பகுதியிலே நேரடியாக சென்று பிறக்கிறார். இதுதான் நான் ஏன் இங்கே பிறந்தேன் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான ஒரு விடை அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இதற்கு வந்து யாரையுமே நம்ம வந்து என்ன சொல்லக்கூடாது அப்படின்னா குற்றம் குறைகள் இங்கே சொல்லக்கூடாது. நம்மளுடைய பிறவி வினையின்படி நாம் இங்கே இந்த பூமியில் இந்த பிறவியை நாம் இங்கே அடைந்திருக்கிறோம். அதுதான் அங்க உண்மை. அதனோடு மட்டும் பூமியில் பிறந்த ஒரு மனிதன் என்பவன் எதன் அடிப்படையில் தன்னுடைய கர்மாவினை அவன் கடக்கிறான் அப்படிங்கிறது தான் இங்க 12 பாவகங்களாக நமக்கு இங்கே சொல்லப்பட்டது. இந்த 12 பாவகங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த பாவகங்களோடு மேட்ச் பண்ணி பாருங்க, அந்த 120 தசா ஆண்டு அப்படிங்கிறது இங்கே கிடைச்சிரும். ஏங்க 120 தசா ஆண்டு அங்கே கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறதுக்கும் இந்த விடையானது இங்கே இருக்கும். சரிங்களா? அப்போ ஒரு மனிதன் என்பவன் இந்த பிரபஞ்சத்தில் லக்னம் என்ற ஒரு புள்ளியில் பிறக்கின்றான். அந்த லக்னம் என்ற அந்த புள்ளியில் பிறக்கின்ற அந்த மனிதன் அந்த 1இல் 9 என்கின்ற அந்த பாக்கியத்தை நிறைவு செய்கின்ற போது அவன் 2இல் ஒரு இன்னொரு உயிருடன் இணைகிறான். அந்த 2இல் 9 என்கின்ற பாக்கியத்தை அவன் நிறைவு செய்கின்ற போது அவன் 3இல் முத்தெடுக்கின்றான். அந்த 3இல் 9 என்கின்ற அந்த பாக்கியத்தை நிறைவு செய்யும் மனிதன் இங்கே 4இல் அறியாமையில் மயங்குகிறான். உலக அறியாமையில் அவன் மயங்குகிறான். இங்கே அதே மனிதன் என்பவன் 4இல் 9 என்கின்ற பாக்கியத்தினை அவன் அடையும் போது அவன் 5இல் தெளிவு பெறுகிறான். தன்னுடைய குழந்தைகளுக்கு போதிக்கும் தகுதி அடைகிறான். அந்த 5இல் 9 என்கின்ற அந்த பாக்கியத்தை நிறைவு செய்யும் ஒரு மனிதன் இங்கே 5இல் 9 என்ற பாக்கியத்தினை கடக்கும் மனிதன் 6இல் காமம் கடக்கிறான், தன்னில் நோய் கண்டறிகிறான். 6இல் 9 என்கின்ற அந்த பாக்கியத்தை கடக்கின்ற ஒரு மனிதன் 7இல் பிரபஞ்ச அறிவை பெறுகிறான். இங்கே 7இல் 9 என்கின்ற அந்த பாக்கியத்தை கடக்கும் ஒரு மனிதன் 8இல் ஆடியது போதும் என்று தன் ஆயுளை இங்கே நிறைவு செய்கிறான். ஒரு மனிதன் பொதுவாகவே இப்போ நடைமுறையில 80 வயசு தான் அப்படிங்கிறது இங்கே தீர்மானிக்கப்பட்டது அப்படிங்கிறதுனால இங்கே சனிங்கிறவர் உள்ள வந்துருவார். அதற்கு அடுத்ததாக இந்த 8இல் 9னை நிறைவு செய்யும் ஒரு மனிதன் மட்டுமே. ஏன் இங்க 8இல் 9 நிறைவு செய்யும் மனிதன் நம்ம சொல்றோம் அப்படின்னா, 8 என்பது சனி, 9 என்பது இங்கே செவ்வாய். எப்போதுமே சனி செவ்வாய் இணைவு என்பது ஒரு ஆயுள் பங்கம் அப்படிங்கிறது இங்க திரும்பவும் ப்ரூஃப் ஆகுது பாருங்க. அப்போ இந்த 8இல் 9னை கடக்கும் மனிதன் ஒருவனே 9 என்ற பாக்கியத்தினை அவன் அனுபவிக்கின்றான். தன்னுடைய கர்மாவினை அனுபவிப்பதற்கான இந்த தகுதியான அந்த உடல் என்பது என்னவாக இருக்கிறது அப்படின்னு, இங்க இருந்து நீங்க ஒரு 12 கிலோமீட்டருக்கு தள்ளி ஒரு இடத்துக்கு போகணும்னு வைங்களேன், உங்களுடைய வண்டியினுடைய வாகனத்தில் இருக்கக்கூடிய அந்த இங்க அந்த பெட்ரோல்ங்கிறது இங்க எதை எடுத்து சொல்கிறது அப்படின்னா இந்த மனிதனுடைய உடல்களை எடுத்து சொல்கிறது. அந்த உடல் என்பது இங்கே ஆரோக்கியமாக இருந்தால் மட்டுமே தான் 8இல் 9 என்கின்ற அந்த பாக்கியத்தினை கடந்து அவன் 10இல் தன்னுடைய கர்ம வினையினை கழிப்பதற்கு தகுதியாகிறான். அப்போ 100 வயசு அப்படிங்கிறது அவனுக்கு வந்துடும். இப்போ எதனால வந்து இந்த உடல்ங்கிறது தகுதியாக இருக்கணும் அப்படின்னா, ஒரு மனிதன் 100 வயது வாழ்ந்தால்தான் அவனுடைய கர்மாவை கழிப்பானா அப்படின்னா, இது அனைத்தும் இங்கே மனிதர்களாக பிறந்து இன்ப துன்பங்கள் அனைத்தையும் அனுபவித்து அதனுடைய அறியாமையிலிருந்து தெளிந்து வரக்கூடிய இந்த சதவீதம் இருக்கின்ற அடிப்படையான இந்த மக்களுக்கு பொருந்தக்கூடிய ஒரு அமைப்பு. இது வந்து யாருக்கு பொருந்தாது என்றால் 2ஆம் பாவகத்தையும் 3ஆம் பாவகத்தையும் 4ஆம் பாவகத்தையும் வெறுத்தவர்களுக்கு இது பொருந்தாது. 3ஆம் பாவகத்தை வெறுத்தவர் அப்படின்னா என்ன அப்படின்னா காமத்தை கடந்தவர். இங்கே இரண்டாம் பாவகத்தை வெறுத்தவர் என்பது தனத்தை கடந்தவர். அதற்கு அடுத்தது ஏழாம் பாவகமே அவருக்கு இல்லை என்றால் அவர் வந்து மனைவியை கடந்தவர். இங்கே ஐந்தாம் பாவகம் அவருக்கு இல்லை என்றால் அவர் குழந்தைகளை பெற்றுக்கொள்ளாதவர். இந்த சித்தர்களுக்கு இந்த கான்செப்ட்ங்கிறது இங்க பொருந்தாது. மற்றபடி இந்த பூமியில பிறந்துட்டோம், சராசரி மனிதனாகவே இங்கே நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னா அனைவருக்குமே இது பொருந்தும். அதுதான் நம்ம இந்த 0.1% மனிதனுக்கு மட்டுமே இது பொருந்தாதே தவிர்த்து மற்ற அனைவர்களுக்கும் இது பொருந்தும். சரி, பதிவுக்குள்ள வரலாம். 10இல் இங்கே பிறவி கர்ம வினையினை அவன் கழிக்கின்றான். 100 வயது வர்றப்பதான் அந்த சராசரியான வாழ்வினை அடைந்தவன் வந்து அந்த கர்ம வினையினை கழிப்பதற்கு 100 என்கின்ற அந்த வயதை நிச்சயமாக எட்ட வேண்டும். அதனாலதான் நம்ம முன்னோர்கள்லாம் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இங்க சித்தர்கள்லாம் பலாயிரம் ஆண்டுகள் வாழ்ந்ததாகலாம் இங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க இல்லையா? அது இதனுடைய கான்செப்ட் படிதான். அப்போ அந்த ஆயுள்ங்கிறது அந்த கர்மாவிற்கு இங்கே கழிப்பதற்கான ஒரு தொடர்பு என்பது நிச்சயமாக இருக்கிறது. நிரந்தரமான அந்த ஆன்மா என்பது கர்மாவினை கழிப்பதற்கு அந்த நிரந்தரமற்ற அந்த உடலில் குடிகொண்டிருக்கின்ற அந்த காலத்தின் அளவானது நீண்டதாகவே இருக்க வேண்டும். அப்படி நீண்டதாகவே இருந்தால் மட்டுமே தான் அந்த கர்மா என்பது இங்கே கழிப்பதற்கான தகுதியானது இங்கே பெறுகிறது அப்படிங்கிறது தான் உண்மை. 9இல் இன்னொரு 9 என்கின்ற பாக்கியத்தை பூர்த்தி செய்யும் ஒரு மனிதன் இங்கே 10இல் தன்னுடைய கர்மாவினை கழிப்பதற்கு தகுதியாகிறான். அந்த கர்மாவினை கழித்த அந்த மனிதன் என்பவன் இந்த உலகில் இருக்கின்ற மற்ற உயிர்களுக்கு, மற்ற மானுடர்களுக்கு போதிக்கும் தகுதி உடையவனாக ஆகிறான். ஒரு பிறவி அப்படிங்கிறது இந்த ஆன்மா தன்னுடைய கர்மாவினை கழிப்பதற்கு மட்டுமே பிறவி எடுக்கிறது அப்படிங்கிறதுனால 10இல் தன்னுடைய கர்மாவினை கழித்த அந்த ஆன்மா என்பது இந்த பிறவியினுடைய அந்த லாப பாவகத்தை அது அடைந்து விடுகிறது. இந்த பிறவி பிறந்ததற்கான லாபத்தை அது அடைந்து விடுவதால் இங்கே 11ஆம் பாவகம் என்பது ஒரு மனிதனுக்கான லாப பாவகம் என்று சொல்லப்படுகிறது. இந்த கான்செப்ட் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. இந்த 10இல் கர்மாவினை கழித்த இந்த ஆன்மா மற்றவர்களுக்கு போதிக்கும் தகுதியை அதனோடு இணைத்து அது பெறுகிறது. இதனோடு இணைந்து இந்த 11இல் இங்கே 9 என்கின்ற அந்த பாக்கியத்தை கடக்கும் அந்த ஆன்மா என்பது இங்கே 12இல் விரயம் ஆகுவதில்லை. இந்த 12இல் என்னவாகிறது அப்படின்னா, இந்த பூமியில் பிறவா வரம் என்கின்ற தன்மையை அடைகிறது. அது தன்னுடைய பிரபஞ்சத்தோடு தான் இணைந்திருந்த தான் நிரந்தரமாக இணைய வேண்டிய அந்த பிரபஞ்சத்தோடு அந்த உன்னதமான ஆன்மா என்பது இணைந்து விடுகிறது. மீண்டும் அந்த ஆன்மா என்பது இந்த பூமிக்கு வந்தடைவதில்லை. எந்த ஒரு மனிதன் தன்னுடைய பிறவி கர்மாவினை முழுவதுமாக கழித்து விட்டானோ அந்த ஆன்மா இங்கே வணங்குவதற்கு இங்கே தகுதி உடையதாகிறது. அதைத்தான் நம்ம என்ன சொன்னோம் அப்படின்னா, இங்கே நம்ம ஊர் பக்கத்துல இருக்கிற அந்த ஆன்மாக்களைத்தான் நம்ம இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படின்னா, நம்ம சுடலை ஆண்டவராகவும், இங்கே கருப்பசாமியாகவும், இங்கே வந்து பேச்சுமனாகவும், இங்கே முத்தாரம்மனாகவும், இங்கே வந்து சொல்லிக்கிட்டே போகலாம். மாரியம்மனாகவும் அதே மாதிரி நம்ம வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். இந்த ஆன்மாக்கள் மீண்டும் இந்த பூமியில் என்ன செய்யாது அப்படின்னா பிறவாது. ஆகவே அது பிரபஞ்ச சக்தியோடு அங்கே இணைந்து விட்டதால் இங்கே நமக்கு தேவையான நாட்களில், நமக்கு நன்மை ஏற்படும் நாட்களிலும் நமக்கு தீமை ஏற்படும் நாட்களிலும் அவர்களை சென்று அங்கே ஒரு நினைவிடங்கள் அங்கே கொடுத்து அந்த நினைவிடங்களில் அங்கே ஆராதனைகள் ஏற்படுத்தப்பட்டு நாம் அங்கே அவர்களை வணங்கி கொண்டிருப்பது இங்கே ஒரு சரியான ஒரு கான்செப்டா இங்கே வரும். ஆனா இங்க நாம இந்த ஆடி அமாவாசை என்று இங்கே நாம் இங்கே திதி கொடுக்கின்றோம் என்ற பெயரில் நம்மளுடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்கின்றோம் அப்படின்னு நம்ம இங்கே செய்யக்கூடிய இந்த செயல் என்பது அறியாமையினுடைய உச்சமாக இருக்கும். ஏங்க அறியாமையினுடைய உச்சமாக இருக்கும்? அப்போ இவங்க மட்டும் நமக்கு வந்து வருஷம் வருஷம் கோயில் கட்டி அங்கெல்லாம் கொடை கொடுத்துட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு வந்து இங்கே தப்புன்னு நீங்கள் சொல்லலை. அது வந்து கர்மாவினை கழித்த தூய ஆன்மா அப்படிங்கிறதுனால வணங்குவதற்கு தகுதியுடையதாக அது மாறிவிட்டது. பிறவாவரம் என்பது அங்கே அடைந்து விட்டது. அப்படிங்கிறதுனால நாம் என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த நம்மளுடைய முன்னோர்களான அந்த ஆன்மாவை நாம இங்கே வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். நெல்லை சைடெலாம் எங்கள் ஊர் திருநெல்வேலி பக்கம்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே ஒவ்வொரு பெயரிலும் அந்த சுடலையாண்டவர் என்பவர் அங்கே இருப்பார். காரணம் என்ன அப்படின்னா அந்தந்த ஊர்களில் வாழ்ந்த எங்களுடைய முன்னோர்களை நாங்கள் இங்கே சுடலை ஆண்டவனாக நாங்கள் வழிபட்டு கொண்டிருக்கின்றோம். ஆனா இந்த 12 பாவகங்களும் இங்கே பூர்த்தி செய்யாத, தன்னுடைய வாழ்வில் தன்னுடைய கர்மாவினை நிறைவு செய்யாத இந்த நம்மளுடைய முன்னோர்களுக்கு இங்கே தர்ப்பணம் கொடுக்கின்ற இந்த செயல் என்பது எதை குறிக்கும் அப்படின்னா அந்த பூமியில இங்க இருந்து அவங்களுடைய கர்மா வந்து அங்க வந்து கழிக்கவே இல்லைங்க. அவங்க ஒரு 80 வயசுலயோ 90 வயசுலயோ அந்த நிகழ்வு அப்படிங்கிறது நிச்சயமாக அவங்களுக்கு நடந்திருக்கும். அதனோடு மட்டுமல்ல, அந்த 90 வயதுகள் என்பதில் அவர்கள் எப்படி வாழ்ந்தார்கள் அப்படிங்கிறதும் ரொம்ப முக்கியம், சரிங்களா? அப்போ அந்தனுடைய பொறுத்து அவருடைய கர்மா என்பது நிச்சயமாக இங்கே கழிந்திருக்காது. யாருமே இங்கே 120 வருஷங்கிறது இங்கே வாழ்ந்தாங்களா அப்படின்னா நிச்சயமாக இல்லை. அப்படி 120 வருஷம் வாழ்ந்தாங்க அப்படின்னா நீங்கள் தயவு செஞ்சு அவங்களுக்கு இந்த ஆடி அமாவாசை என்று திதி கொடுப்பதெல்லாம் விட்டுட்டு நீங்கள் அவங்களுக்கு ஒரு நிலையமே போட்டு கொடுத்துடலாம். அது ஒன்றும் தப்பே கிடையாது. ஏன்னா அவங்க கர்மாவினை கழித்து தூய ஆன்மாவாகவே அங்கே பிறவா வரம் பெற்ற தூய ஆன்மாவாக இந்த பிரபஞ்ச சக்தியோடு இணைந்து விட்டதால் நீங்க அவருடைய நினைவாக நீங்க ஒரு ஆலயம் கூட போட்டு நீங்க வழிபடலாம், அது தவறு இல்லை. ஆனால் இந்த 12 பாவக தன்மைகள் என்பது கிடைக்காத, தன்னுடைய கர்மாவினை பூர்த்தி செய்யாத எந்த ஒரு முன்னோர்களுக்கும் நீங்கள் கொடுக்கின்ற அந்த தர்ப்பணம் என்பது உங்களுடைய அறியாமை. ஏன் ஒரு உதாரணமா ஒருவர் இருக்கிறார், அவர் ஒரு 80 வயதுல மரணம் அடைந்துட்டார்னு வைங்களேன். அந்த 80 வயதில் மரணம் அடைந்தவர் இன்று இந்த புவியில் இன்னொரு உயிராக இங்கே பிறந்திருப்பார். அந்த பிறந்திருக்கின்ற உயிருக்குத்தான் இன்று ஒரு 60 வயசு 65 வயசுல உள்ளவர் இன்னைக்கு என்ன பண்ணிட்டு இருப்பார் அப்படின்னா, அதாவது முற்பிறவியில் இந்த குழந்தைக்கு பையனாக இருந்தவர் இன்னைக்கு அங்க என்ன பண்ணுவாரு, ஆடி அமாவாசை என்று அப்பா காப்பாத்துங்க, அப்பாட்டவே இந்த எள் சோறு வந்து போய் சேரணும் அப்படின்னு சொல்லி அவர் கும்பிட்டுட்டு இருப்பார். ஆனா அந்த குழந்தை என்பது இங்கே, ஆனால் அந்த ஆன்மா என்பது இங்கே அந்த முற்பிறவியில் செய்த பிறவி வினையின் பொறுத்து இங்கே ஒரு 20 வயது ஒரு இளைஞனாக இங்கே நடமாடி கொண்டிருப்பான். அப்போ உயிருடன் நடமாடி கொண்டிருக்கின்ற ஒரு ஆன்மாவிற்குத்தான் நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா, இங்கே இந்த ஆடி அமாவாசை என்ற நாட்களில் இங்கே தர்ப்பணம் கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள் என்பதை மிக தெளிவாக புரிஞ்சுக்கணும். இதனுடைய ஒரு உண்மையான இந்த ஜோதிடத்திற்கும் அதற்கும் துளியளவும் சம்பந்தம் இல்லை. அதே போல இந்த ஜோதிடம் என்பதே இந்த பிரபஞ்சத்தினுடைய பலன்கள் அறியக்கூடிய ஒரு கலை என்பதால் இந்த பிரபஞ்சத்தினுடைய இங்க கோட்பாட்டிற்கும் நீங்கள் கொடுக்கின்ற ஆடி அமாவாசை ஒரு தர்ப்பணத்திற்கும் துளியளவும் தொடர்பு கிடையாது. அதான் மிக தெளிவாக சொல்லிட்டேனே. நீங்க இன்னைக்கு வந்து ஒரு 70 வயது 80 வயதுல இருக்கிறவர், இல்லைன்னா ஒரு 60 வயதுல இருக்கிறவர், நீங்க ஒரு அவருடைய முன்னோருக்கு தகப்பனுக்கு இங்க தர்ப்பணம் கொடுப்பார். ஏன்னா கண்டிப்பா 60 வயசு அப்படின்னா அவருடைய தந்தை எப்படி இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ அவர் இங்கே வந்து தன்னுடைய தந்தைக்கு இங்கே பேரை சொல்லி அவர் பிறந்த நட்சத்திரத்தை சொல்லி இங்கே அவர் வந்து இங்கே தர்ப்பணம் கொடுத்துட்டு இருக்கிறார் அப்படின்னா, இங்கே அந்த ஆன்மா என்பது இங்கே உயிரோடு எங்கேயாவது லாந்திக்கிட்டு இருக்கும். அது மனிதனாக லாந்துதா இல்லைன்னா வேற உயிர்களாக லாந்துதா அப்படிங்கிறது அந்த முற்பிறவியில் செய்த அதனுடைய பிறவி பயனை பொறுத்து இங்கே அந்த உயிரானது இங்கே லாந்திக்கிட்டு இருக்கும். அப்போ உயிரோடு இருக்கவங்களுக்கு தான் நீங்க இங்க தர்ப்பணம் செஞ்சுட்டு இருக்கீங்களே தவிர்த்து, இங்க இந்த பூமியில் உங்களோடு வாழ்பவர்களுக்கு மட்டும்தான் நீங்க தர்ப்பணம் கொடுத்துட்டு இருக்கீங்களே தவிர்த்து எங்கோ இருக்கின்ற ஒரு ஆன்மாவிற்கெல்லாம் நீங்க தர்ப்பணம் கொடுக்கல. ஏற்பட்டது ஏன் சூரியனுக்கும் சனிக்கும் மகன் தந்தை உறவு என்று சொல்லப்பட்டது அப்படின்னா, ஒரு தந்தையால் ஒரு மகன் என்பவர் பிறப்பார். இதுதானே பிராக்டிக்கலான உண்மை. அப்புண்ணிய கர்மாவினுடைய அடிப்படையில் நீ இப்ப இங்கே பிறந்தாலும் இந்த பாவ கர்மா என்பது இங்கே இணைக்கிறது, அதன் ஒன்னால் இங்கே பிறப்பிக்கப்படுகிறது. அப்படிங்கிறதுனால தான் இந்த சனி சூரியன் என்பவர் இங்கே என்னவாக சொல்லப்படுகிறார் அப்படின்னா தந்தை மகனாக இங்கே வந்து கற்பனையாக இங்கே சொல்லப்படுகிறது. சரி, ரைட்டுங்க. உடனுக்குடன் நம்மளுடைய கர்ம பாவகத்தினுடைய பலன்கள் என்பது அங்கே உடனே தீர்மானிக்கப்பட்டு மறு நொடியில் கூட அங்கே நமக்கு இருப்பதற்கு தகுதி என்பது அங்கே கிடையாது. நல்லா புரிஞ்சுக்கணும். நீங்க ஒரு பாவத்தை மட்டுமே செஞ்சிருக்கிறீங்க, ஒரு தகாத உறவுகள், பிறர் மனை பிறர் உடைமை பிறர் மனைவி, அனைத்து செயல்களையும் நீங்க செஞ்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய ஆன்மா பிரிகின்றது அப்படின்னா இந்த ஆன்மா அங்கே சென்று ஒரு நொடி பொழுது கூட உங்களை அங்கே வந்து தகுதியா வைக்க மாட்டாங்க. அவன் நின்ன இடத்த பினாயில ஊற்றி கழுவுன்னு சொல்லுவாங்கல்ல நம்ம இதுல காமெடியாட்டு, அதே போலத்தான் உங்களுக்கு அந்த பிரபஞ்சத்தில் நிற்பதற்கு கூட அங்கே ஒரு நொடி பொழுது கூட தகுதி கிடையாது என்பதால் நீங்கள் அதை பொருட்டு இன்னொரு உயிராக இங்கே பிறந்து விடுவீர்கள் அப்படிங்கிறது தான் ப்ராக்டிக்கலான உண்மை. அப்போ ஒரு 60 வயசுல இருக்கிறவர் இங்கே கர்மாவாக அவர் வந்து தன்னுடைய தந்தைக்கு இந்த ஆடி அமாவாசை என்றோ இல்லை எந்த நாள்லையோ இங்கே வந்து அவருக்கு வந்து அவர் வந்து திதி கொடுத்துட்டு இருக்கிறார் அப்படின்னா இங்கே என்ன இருக்கும் அப்படின்னா இங்கே நிகழ்வுல ப்ராக்டிக்கலா அவர் வந்து ஒரு உயிரா அங்கே போயிட்டு சுற்றி கலைஞ்சிட்டு கிடப்பாரு. ஒரு அவர் செஞ்சிருக்க பாவமே செஞ்சிருக்காரு அப்படின்னா ஒரு பாவப்பட்ட உயிரா இந்த பூமியில மனிதர்களால் அடக்கக்கூடிய ஒரு பாவப்பட்ட உயிராக இங்கே எங்கேயாவது தெரிஞ்சிட்டு இருப்பார். அவன் பார்ப்பான், பைத்தியக்கார பையில நான் அங்கே தாண்டா சுத்திட்டு இருக்கேன், எனக்கே நீ வந்து என்ன பண்ணிட்டு இருக்க, நீ எனக்கே வந்து பிண்டம் வச்சிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி அவரு முணங்கிக்கிட்டே போயிட்டு இருப்பார். இதுதான் இந்த பிரபஞ்சத்தினுடைய இங்க கோட்பாடுகள் தவிர்த்து, இந்த பிரபஞ்ச கோட்பாடுகளை இங்கே நாம் உணர்ந்தோம் அப்படின்னா நமக்கானது தெளிவு கிடைக்குமே தவிர்த்து, இது வந்து ஒரு நாத்திகம் அல்ல, இது வந்து இறை மறுப்பு அல்ல. இந்த இறை மறுப்பு நாம் வந்து மிக தெளிவாக நம்ம இதான் முதல்ல பதிவிட்டோம். பகுத்தறிவு என்பதே முழுமை பெற்ற இறையியல் தான். ஒரு மனிதனுடைய முழுமை பெற்ற இறையியல் என்பதற்கு மாற்று பெயர் கொடுக்கலாம் அப்படின்னா அது பகுத்தறிவு அப்படின்னு கொடுக்கலாமே தவிர்த்து, இறை மறுப்பு என்பது இங்கே பகுத்தறிவு கிடையாது அப்படிங்கிறத நம்ம முதல்ல தெளிவாக சொன்னதுக்கான காரணம், இதை சொன்ன உடனே நம்மளை வந்து நாத்திகவாதியா அப்படிங்கிற மாதிரி நினைச்சிடக்கூடாது இல்லையா, அதற்காக சொன்னேன். நம்மளோட